அதுமா அந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஃப்ரண்ட் பீஸ் வந்து எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கழுத்து ஃபஸ்ட்டு அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் 3 டாட் போடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம கழுத்து வந்து தையல் போட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு 1/4 இன்ச் கேப்பில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டு இந்த தையலுக்குள்ளேயே இப்படி கட் கொடுங்க. அந்த வளைவுக்கிட்ட இப்படி கிராஸாக கட் கொடுங்க. இந்த மாதிரி கிராஸாக கட் கொடுங்க. நான் ஃப்ரண்ட் பீஸு ரெண்டு சைடுமே தையல் போட்டு எடுத்துட்டேன். சரியா? இது அப்படியே நம்ம திருப்ப போகிறோம். இந்த லைனிங்கை வந்து என்ன பண்ணுன்னா அப்படி உள் சைடு திருப்பி விடணும். அப்போ இந்த லைனிங் உள் சைடு போயிடும், மெயின் கிளாத்து இப்படி வெளியில தெரிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணா அந்த ஓரத்துல ஒரு படிமான தையல் போடுங்க. ஓகே, இது மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை உள் சைடு இப்படி திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு இந்த ஓரத்துல நம்ம தையல் போட போறோம். இந்த லைனிங் ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டே வாங்க. தையல் போடும்போது கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, இதை கட் பண்ண வேண்டாம். அப்படியே வெளி சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா எங்கேயாவது சுருக்கம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. சுருக்கம் இல்லை அப்படின்னா நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரியா? இந்த லைனிங் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கிளாத் இருந்தால் போதும். மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, டாட் வந்து பிடிச்சிடலாம் நம்ம. ஓகேவா? இப்படி கிராஸாக கொண்டு வந்து தையலை கீழே இறக்கிடுங்க. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு பிடிச்சா போதும். இந்த டாட் மட்டும் அதிகமாக பிடிச்சிங்க அப்படின்னா இந்த இடம் ஸ்ட்ரைட்டாக இருக்காது. ஓகேவா? அதிகமாக பிடிக்க பிடிக்க ஓகேவா? இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக கிடைக்காது. ஓகேவா? அதிகமாக அப்படி பிடிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு பிடிச்சோம் அப்படின்னா இந்த இடம் வந்து லைட்டாக அப்படி பெண்ட் கொடுக்கும். அதனால 1/4 இன்ச் அளவுக்கு இந்த டாட் பிடிங்க, போதுமானது. அடுத்து இந்த சென்டர் டாட். ஓகேவா? அந்த பட்டிக்கிட்ட டாட் பிடிப்போம்ல அது. ஓகேவா? இதை அப்படி மடக்கிக்கிறேன். மடக்கிட்டு நம்மளுக்கு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ, 3/4 இன்ச்சோ 1 இன்ச்சோ 1.25 இன்ச்சோ அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு ஓரத்துல இருந்து தையல் போடும்போது ரஃப் அடிங்க. ரஃப் அடிச்சு எடுங்க. அதே மாதிரி இந்த தையல் கொண்டு வந்து இங்கே நிறுத்தணும். ஓகேவா? இதுக்கும் இதுக்கும், ஓகேவா, இதுக்கும் இதுக்கும் ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நான் இப்போ இந்த இடத்துல வந்து தையல் விட்டுட்டு, ஓகேவா, இப்படி கொஞ்சம் லைட்டா அப்படி மேல ஒரு ரஃப் அடிச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த இடத்துல தையல் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா நான் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். இங்க வந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இப்படி கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்படி திருப்பும் போது இந்த இடம் லைட்டா வளைஞ்சிருக்கும். ஓகேவா? இல்லைன்னா ஒரு மாதிரி இந்த இடம் ஷார்ப்பா இருக்கும். இந்த இடம் போடும் போது கரெக்டா வந்துடும். சரியா? அதையும் நீங்க ஸ்ட்ரைட்டா போடாம லைட்டா அப்படி கோவ் மாதிரி உள் சைடு இப்படி உள் சைடு கொஞ்சம் வளைஞ்சி, எப்படின்னா இப்படி இந்த தையலை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா போடாம இங்க ஸ்டார்ட் பண்ணி லைட்டா அப்படி பெண்ட் கொடுத்து இப்படி கொண்டு போய் நீங்க விட்டீங்க அப்படின்னா அந்த தையலை அழகா இந்த இடம் வந்து இப்படி வளைவா வந்திருக்கும். அந்த கப் ஷேப்க்கு ஏத்த மாதிரி வரும். சரியா? அடுத்து இன்னொரு டாட் வந்து ஆம்ஹோல் டாட். ஆம்ஹோல் டாட் வந்து பிடிக்கும் போது இந்த ரெண்டுக்கும் சென்டரா ஒரு பாயிண்ட் வந்து உருவாகும். சரியா? இந்த ரெண்டுக்கும் சென்டரா இந்த இடம் வந்து வரும். இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா ஆம்ஹோல் கிட்ட இப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இப்படி வைக்கும் போது லைட்டா அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா இந்த இடத்த வந்து கை எடுக்க வேண்டாம். இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த இடம் வந்து மாறாது. இந்த இடத்த மட்டும் மாத்தி நீங்க வச்சீங்கன்னா ஆம்கோல் தையல் வந்து போட்டலாம். நான் எப்பயுமே ஆம்கோல் தையல் மட்டும் ஒரு 2 தையல் போட்டுக்குவேன். ஏன் அப்படின்னா ஸ்லீவ் வந்து நம்ம இப்படி இழுத்து போடும் போது இந்த இடத்துல தையல் விட்டுருக்கும். அதனால ஒரு 2 தையல் நான் வந்து போட்டுக்குவேன்.
இப்போ இதுக்கும் இதுக்கும் 1.25 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுருக்கேன். அதேமாரி இந்த டாட் எண்டுக்கும் ஆம்கோல் டாட் எண்டுக்குமே 1.25 இன்ச் அளவுக்கு நான் கேப் விட்டுருக்கேன். மூணு டாட்டுக்குமே ஈக்குவலான ஸ்பேஸ் விடுங்க. அதே மாதிரி இந்த டாட் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து கூரா வரும். சரியா? அது மாதிரி வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு 1 இன்ச் இல்லைன்னா 1.25 இன்ச் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அழகா கப் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஓகேவா? போடும்போது இது கரெக்டாக இருக்கும். ஓகேவா?